بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஸ்டுடியோ இஸ்லாம் சேனலில் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா அஸாபக்கும் மின் முஸீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும் வயஃபு அன் கஸீர். கணித்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சூனியம் மற்றும் கண்டிஷ்டியின் பாதிப்பிலிருந்து வெளியே வருவதற்கான, அதிலிருந்து பாதுகாப்பு அடைவதற்கான பத்து வழிமுறைகளை இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது பதாஇஉல் ஃபவாயித் என்னும் நூலில் பதிவு செய்திருக்கின்றார்கள். அந்த பத்து வழிமுறைகளில் ஏழாவது வழிமுறை என்பது, ஒருவர் தனக்கு சூனிய பாதிப்பு அல்லது கண்டிஷன் பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக அவர் அவர் செய்ய வேண்டிய விஷயம் அல்லாஹ்விடம் தன் பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும், தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ்விடம் தன் பாவங்களுக்காக அழுது மன்றாடி தௌபா செய்ய வேண்டும். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் அவனுக்கு பிரச்சனைகள் வருவது, அவனுக்கு தொல்லைகள் ஏற்படுவது எல்லாமே என்ன காரணம்? அவருடைய பாவங்கள் தான் அதற்கான காரணம். அதிகமானவர்களுடைய நிலை இதுதான். அதிகமானவர்களுடைய நிலை. சிலருக்கு பிரச்சனைகள் சோ பலருக்கு பிரச்சனைகள் என்பது அது அது வேதனையின் காரணமாக இருக்கும். அதாவது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அல்லாஹுடைய அந்த வேதனையாகத்தான் பார்க்கப்படுகின்றது. மிக குறைவானவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தரக்கூடிய அந்த பிரச்சனை என்பது அவர்களுடைய ஈமானை சோதிப்பதற்கான ஒரு சோதனையாகத்தான் அது இருக்கும். ஸோ நமக்கு வந்த பிரச்சனை அது நமக்கான சோதனையா அல்லது வேதனையா என்று நாமே முடிவு செய்து கொள்ளலாம். நம்முடைய மனநிலை நமக்கு தெரியும். சாஹிபுல் பைத்தி அத்ரா பிமா ஃபீஹி என்று சொல்வார்கள். வீட்டில் உள்ளவருக்கு தான் வீட்டில் உள்ள விஷயங்களை பற்றி தெரியும் என்று. அப்போ நம்முடைய வாழ்க்கையில நாம் என்ன மாதிரியான பாவங்களை செய்திருக்கின்றோம், அல்லாஹுக்கு எந்த அளவுக்கு நாம் கட்டுப்பட்டு வாழ்கிறோம் என்பதை குறித்து நாமே முடிவு செய்து கொள்ள முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கின்றான்? சூரத்து ஷூரா என்கின்ற அத்தியாய அத்தியாயத்தில் முப்பதாவது வசனத்தில் என்ன சொல்கின்றான் தெரியுமா? வமா அஸாபக்கும் மின் முஸீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும் வயஃபு அன் கஸீர். உங்களுக்கு எவ்வளவு பெரிய எவ்வளவு ஒரு முசீபத் வந்தாலும், எத்தனை முசீபத்துகள் வந்தாலும் அதற்கான காரணம் உங்களுடைய கரங்கள் சம்பாதித்தவைதான். உங்களுடைய கரங்கள் சம்பாதித்ததன் காரணமாகத்தான் உங்களுக்கு முசீபத் வருகின்றது. அப்போ உங்களுடைய அமல்கள் தான் அதற்கான காரணம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிக தெளிவாக சொல்கின்றான். அப்போ பாவங்கள் நமக்கு பிரச்சனைகள் வருவதற்கு காரணமாக இருக்கு இருக்கின்றன என்று சொன்னால் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்கான ஒரு வழி தௌபாவும் இருக்கின்றது. அல்லாஹ்விடம் நாம் இஹ்லாஸான முறை முறையில தௌபத்துன் நசூஹா என்று சொல்லப்படக்கூடிய மிக சிறந்த முறையில நாம் தௌபா கேட்பது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்து தஹ்ரீம் என்கின்ற அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்துடைய எட்டாவது வசனத்தில் சொல்லி காண்பிக்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்விடம் நீங்கள் இஹ்லாஸான முறையில உள தூய்மையோடு தௌபா கேளுங்கள், மன்னிப்பு கேளுங்கள். இருபத்தி நான்காவது அத்தியாயத்துடைய முப்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், வதூபு இலல்லாஹ் வதூபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன லஅல்லக்கும் துஃப்லிஹூன். முஃமின்களே, நீங்கள் அனைவரும் அல்லாஹ்விடம் தௌபா கேளுங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள். நம்ம தௌபா கேட்பதனால, நாம நம்முடைய பாவங்களுக்காக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பதனால அல்லாஹ் மிகவும் சந்தோஷம் அடைகிறான். காரணம், அல்லாஹ் கூறுகிறான், என்னுடைய அடியான் பாவம் செய்து விட்டான், பாவங்களை மன்னிப்பவன் நாம நான் மட்டும்தான் என்று அவனுக்கு தெரியும். பாவங்களை மன்னிப்பவன் என்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று அவனுக்கு தெரியும். எனவே தான் என்னிடம் அவன் தௌபா கேட்கிறான், எனவே நான் அவனுடைய பாவங்களை மன்னிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஹதீஸில் வருகின்ற ஹதீஸுல் குதுஸில் வருகின்றது. ஒரு மனிதனுக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? லல்லாஹு அஃப்ரஹ் லல்லாஹு அஃப்ரஹு பி தௌபத்தி அப்தி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியான் தௌபா கேட்கும் போது மிகவும் சந்தோஷம் அடைகிறான். அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மனிதன் பாலைவனத்தில் சென்று கொண்டிருக்கின்றான். ஒரு மனிதன் பாலைவனத்திலே சென்று கொண்டிருக்கின்றான்.
ஒட்டகத்தின் மீது பயணம் செய்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றான். அந்த ஒட்டகத்தில்தான் அவனுடைய தண்ணீர் மற்றும் அவனுடைய உணவு எல்லாமே இருக்கின்றது. அந்த ஒட்டகம் இல்லை என்றால் அவனால் அந்த பாலைவனத்தில் சர்வை பண்ண முடியாது, வாழ முடியாது. அப்போ அவன் பயணம் செய்து கொண்டே இருக்கின்றான். திடீர்னு அவனுக்கு சோர்வு ஏற்படுகின்றது, ரொம்ப டயர்ட் ஆயிடுறான். அப்போ என்ன செய்யறான், ஒரு ஒரு இடத்துல அந்த ஒட்டகத்தை கட்டி போட்டு விட்டு கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று அவன் அந்த மர ஒரு மரத்துக்கு கீழே படுக்கிறான். ஒரு இடத்துல கொஞ்சம் நிழல் இருக்கு, அந்த இடத்துல அவன் படுக்கிறான். கொஞ்ச நேரம் கழிந்து எழுந்து பார்த்தா அந்த ஒட்டகம் காணும். அந்த ஒட்டகம் காணவில்லை. பதறி போய் அங்கும் இங்குமாக தேட ஆரம்பிக்கின்றான். தேடி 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 எங்கே போனாலும் கிடைக்கல. நிராசை அடைந்து நம்பிக்கையே இழந்து விட்டு சோர்வு அடைந்து டயர்டாகி ஒரு இடத்துல வந்து மறுபடியும் என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, என்னால் இனிமேல் வாழவே முடியாது, அந்த பாலைவனத்துல எங்கே தண்ணீர் கிடைக்கும், எங்கே சாப்பிட எதுவும் கிடைக்கும், அப்போ அதனால் எனக்கு என்னுடைய வாழ்க்கையே முடிந்து விட்டது என்று நினைத்து அவர் வந்து ஒரு இடத்துல அப்படியே படுக்கிறார். மறுபடியும் தூக்கம் வந்துடுது. மறுபடியும் எழுந்து பார்க்கும்போது அவனுடைய அவனுடைய கண்ணுக்கு முன்னால் அந்த ஒட்டகம் அப்படியே நிற்குது. சுப்ஹானல்லாஹ், அவனுடைய மனநிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. சந்தோஷத்துல கத்துகின்றான், யா அல்லாஹ் அந்த அப்தி வான ரப்புக, இறைவா, யா அல்லாஹ் நீ என்னுடைய அடிமை, நான் உன்னுடைய இறைவன் என்று. நீ என்னுடைய அடிமை, நான் உன்னுடைய இறைவன். அவன் ஆக்சுவலா என்ன சொல்லிருக்கணும், அவனுடைய வாயிலிருந்து வர வேண்டிய வார்த்தை என்னவா இருக்கணும்? யா அல்லாஹ் நீ என்னுடைய இறைவன், நான் உன்னுடைய அடிமை என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் சந்தோஷத்தில் அவனுடைய நாவு பிளர்கிறது. அவனுடைய நாவு வந்து பிளந்து அவன் வந்து அடிமையை இறைவன் என்று சொல்லி சொல்கிறான், இறைவனை அடிமை என்று சொல்கின்றான். இந்த வார்த்தைகளை கேட்டு அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான். சந்தோஷப்பட்டு சிரிக்கிறான் அல்லாஹ். பாருங்க, கொஞ்சம் சந்தோஷம் கிடைச்ச உடனே என்னுடைய அடியான் தலைகால் தெரியாம பேசுறான் பாருங்க, என்ன பேசணும்னு தெரியாம பேசுறான் பாருங்க, எப்படி உளறான் பாருங்க. அப்ப அந்த மனிதனுக்கு எவ்வளவு சந்தோஷம் கிடைத்திருக்குமோ அதை விட அதிகமாக சந்தோஷம் அல்லாஹுக்கு கிடைக்கும். எப்ப தெரியுமா? நாம் அல்லாஹ்விடம் நம்முடைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கும் பொழுது. சுப்ஹானல்லாஹ், நாம் நம்முடைய பாவங்களுக்கு அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கும் பொழுது இதை விட அதிகமான சந்தோஷம் அல்லாஹுக்கு ஏற்படுகின்றது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என்றால் நம்முடைய தௌபா எந்த அளவுக்கு முக்கியமானது, நாம் எந்த நாம் அல்லாஹ்விடத்தில் எந்த அளவுக்கு தௌபா கேட்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகின்றது.
தௌபா தௌபாவிற்கென சில நிபந்தனைகள் இருக்கின்றன. நம்ம தௌபா கேட்கணும் அப்படின்னா சில நிபந்தனைகள் இருக்கின்றன. அதுல முதலாவது நிபந்தனை என்ன தெரியுமா? நாம் செய்த பாவங்களுக்காக நாங்கள் வருந்த வேண்டும். அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ், இந்த பாவத்தை நான் செய்து விட்டேன், தெரியாமல் செய்து விட்டேன், இது தவறு, நான் தெரியாமல் செய்து விட்டேன், நான் வருந்துகிறேன் என்று தெளிவாக சொல்லணும், ஒத்துக்கணும், ஒத்துக்கணும், தவற ஒத்துக்கணும். தவற ஒத்துக்கிறதுல பிரச்சனை இல்லை. நான் செய்தேன் யா அல்லாஹ், நான் தெரியாமல் செய்து விட்டேன். ரெண்டாவது, முழுமையாக இந்த பாவத்திலிருந்து நான் இனிமேல் நான் வெளியே வந்து விட்டேன், நான் இனிமேல் வந்து என்ன செய்ய மாட்டேன், நான் வந்து அந்த பாவத்தை செய்ய மாட்டேன். முழுமையாக அந்த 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 தௌபா தௌபா செய்யும் பொழுது தான் செய்து கொண்டிருந்த அந்த பாவத்திலிருந்து முழுமையாக வெளியே வந்துடணும். நான் வெளியே வந்துட்டேன் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்ட்ட சொல்லணும். மூணாவது, இனிமேல் நான் அந்த தவறு செய்யவே மாட்டேன் என்று அழுது மன்றாடி அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டிப்பாக அவனுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்வான். அவனுக்கு ஏற்பட்ட சூனிய பாதிப்பாக இருக்கட்டும், கண்திஷ்டியின் பாதிப்பாக இருக்கட்டும், எல்லாவற்றிலிருந்தும் அல்லாஹ் அவனுக்கு பாதுகாப்பு கொடுப்பான். எனவே தௌபா பல பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கின்றது. அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்பது என்பது பல பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கின்றது. ஒரு மனிதன் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கும் பொழுது அல்லாஹ் அவனுக்கு ரிஸ்க் அதிகமாக கொடுக்கிறான், மழை அனுப்பி வைக்கிறான், அவனுக்கு ஏற்படக்கூடிய சூனிய பாதிப்பிலிருந்து அல்லாஹ் அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறான், அவனுக்கு குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பிஅம்வாலின் வபனீன் வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா. இமாம் ஹசன் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் ஒருவர் பஞ்சத்தை பற்றி பேசிக்கொண்டு முறையிட்டுக் கொண்டிருக்கிறார். நிறைய ஊர்ல நிறைய பஞ்சம் இருக்கு. சொன்னாங்க, நீங்க அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேளுங்க, பாவ மன்னிப்பு கேளுங்க. ஒருத்தர் சொன்னாரு, எனக்கு குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க. ஒருத்தர் சொன்னாரு, வியாபாரமே சரியில்லை, அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க. அப்போ இமாம் ஹசன் பஸ்ரி மக்கள் கேட்டாங்க, எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு நீங்க சொல்றீங்களே. இது நான் சொல்லவில்லை, சூரத்து நூஹ் என்கின்ற அத்தியாயத்தில் அல்லாஹ்வே சொல்லிவிட்டான். நீங்க அல்லாஹ்விடம் பாணி பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் உங்களுக்கு மழை அனுப்புவான். மழை அனுப்பினால் விவசாயம் செழிக்கும்.
அல்லாஹ் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பான். அல்லாஹ் உங்களுடைய செல்வங்களை அதிகப்படுத்துவான். அல்லாஹ் உங்களுக்கு ஆறுகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு தோட்டங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பான். இது எல்லாமே பாவ மன்னிப்பில் தான் இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய வேதனை வராமல் இருப்பதற்கு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கணும். وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون. ஒரு சமூகம் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கும் காலமெல்லாம், ஒரு சமூகம் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் அவர்களை ஒருபோதும் வேதனை செய்ய மாட்டான். எனவே கணித்திற்குரியவர்களே, நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், குறிப்பாக சூனிய பாதிப்பு, கந்திஷ்டின் பாதிப்பிலிருந்து வெளிவருவதற்கான மிக மிக சிறந்த வழி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்பது. அத்தகைய நல்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.